ஜூலை 16 கார்மெல் மலை புனித கன்னிமரி. கார்மெல் என்பதற்கு எபிரேய மொழியில் அழகிய தோட்டம் என்பது பெயர். இந்த கார்மேல் மலை பாலஸ்தீன நாட்டில் ஹைபா வளைகுடாவில் கடல் மட்டத்திலிருந்து 1800 அடி உயரத்தில் அமைந்திருக்கிறது. இம்மலையில் வாதி என் சியா என்ற இடத்தில் துறவிகள் சிலர் சேர்ந்து அன்னைக்கு சிற்றாலயம் ஒன்று எழுப்பி வணங்கி வந்தார்கள். இந்த மலையில்தான் முன்பு போலி இறைவாக்கினருக்கு எதிராக சதிராடி உண்மை இறைவனை எலியா இறைவாக்கினர் மக்களுக்கு எடுத்து எம்பினார். சிலுவை போர் 11ஆம் நூற்றாண்டில் நடந்த போது புனித பூமிக்கு சென்ற சில துறவிகள் எலியாவை பின்பற்றி வாழ விரும்பி இதே மலைக்கு சென்றார்கள். இவர்கள் கார்மெல் மலை தூய துறவிகள் என அழைக்கப்படுகிறார்கள். திருத்தந்தை 13ஆம் ஆசீர்வாதப்பர் லத்தீன் திருச்சபை முழுமைக்கும் கார்மெல் மலை புனித கன்னி மரியாவின் விழாவை கொண்டாட 1726 செப்டம்பர் 24 அன்று வழிவகுத்தார்.